நல்ல ஒருத்தன் குரட்டை விட்டு தூங்குறான் அப்படின்னா வந்து அதை வந்து எல்லாரும் முன்னாடி என்ன நினச்சாங்கன்னா, அவனுக்கு என்னப்பா ரொம்ப சந்தோஷமாக ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைய மருத்துவ புரிதல் வந்து குரட்டை ஒலியோடு ஒருத்தர் வந்து ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறதா நம்ம நினச்சோம் அப்படின்னா அது சரியானதில்லை. அந்த குரட்டை வந்து பல்வேறு நோய்களை வரவழைக்கக்கூடிய, பல்வேறு நோய்களுக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத இன்றைக்கு வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த நித்திரையில் சத்தமாக ஒரு குரட்டை வருது அப்படின்னா அது வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் வந்து பல நேரங்களில் விவாகரத்துக்கள் கூட வருதுன்னெலாம் இன்றைக்கி நம்ம நிறைய கேள்விப்படுறோம். ஆனால் அது வந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, தூங்கி கொண்டிருப்பவர்களுக்கே வந்து அது ஒரு முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த குரட்டை ஒலி வந்து ஏன் வருது, அவருக்கு ஏன் வந்து அந்த மாதிரி ஒரு சத்தமான ஒரு மூச்சு அடைப்பது போல ஒரு சத்தம் வருது, எதனால் வந்து அந்த ஒலிக்கான காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன நோய்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் எப்படியெல்லாம் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறது நமக்கு தெரியும். சாதாரணமாக நல்ல உடல் எடை கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய, உடல் எடை கூட இருக்கிறவங்களுக்கு தான் அந்த குரட்டை ரொம்ப காமனாக வரும். சிலருக்கு உடல் எடை சரியாக இருந்தால் கூட நமக்கு சைனசிட்டிஸ் மாதிரி மூக்கடைப்பு தொந்தரவோ, தும்மல், அப்புறம் வந்து மூக்கில் வந்து நீர் கோர்த்து இருக்கிறது, இல்லைன்னா மூக்குத்தண்டில் பாலிப் மாதிரி அதனுடைய சீரான சுவாசம் இல்லாதபடி தடைபட்டு இருக்கிறது, இது எல்லாம் வந்து இந்த குரட்டை வருவதற்கான ஒரு முக்கியமான காரணம். சாதாரணமாக சுவாசம்ங்கிறது நாசித்துவாரங்கள் வழியாக மூக்கு வழியாக நல்லா உள்ள இழுத்து மூக்கு வழியாக தான் வெளியே வரணும். ஆனால் இரவு நேரத்தில் உறக்கத்தின் போல் நமக்கு வந்து இந்த சைனஸ் தொந்தரவு இருந்தாலோ, இல்லை ஒரு வேற ஏதாவது அந்த மூச்சு பாதை தடைகள் ஏதாவது இருந்தாலோ, தொண்டையில் வந்து குழந்தைகளுக்கு சில பேருக்கு குரட்டை நிறைய இருக்கும். சின்ன குழந்தைங்க சளி பிடிச்சிருக்கும் போது, தொண்டையில் வலி இருக்கும் பொழுது, அடினாய்ட்ஸ் மாதிரி டான்சில்ஸ் மாதிரி தொந்தரவு இருக்கக்கூடிய குழந்தைகள் தூங்கும்போது கூட நல்ல ஒரு சத்தமான குரட்டை வர்றதை பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரியான நோய் காரணங்கள் எல்லாத்துலேயும் இந்த மூச்சு பாதை, நாசித்துவாரத்திலிருந்து போக வேண்டிய அந்த மூச்சு பாதை ஏதோ ஒரு விஷயத்தில் தடைபடுறதுனால உடல் வந்து அனிச்சையாக வாயை திறந்து வாய் வழியாக மூச்சை எடுத்துக்கொள்ள ஆரம்பிச்சுது. ஏன்னா தூங்கும் பொழுது நமக்கு வந்து சுவாசம் சீராக இருக்கணும். அப்போ வந்து நல்ல ஆக்சிஜன் வந்து போகிறதுக்கு மூக்கு வழியாக வரல, காற்று நல்லா போக மாட்டேங்குது அப்படிங்கும்போது அனிச்சையில் வாயை திறக்கிறதுனால வாய் வழியாக அந்த சுவாசம் வரும் பொழுது நம்மளுடைய குரல் நாண்கள், வோக்கல் கார்டு வந்து லேசாக அதிர்வடைகிறதுனால தான் அந்த குரட்டை சத்தம் வருது. சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த தேவையான அளவு ஆக்சிஜன் உள்ளே வரலங்கும்போது உடம்பு ஒரு அனிச்சையாக ஒரு வேகமாக மூச்சை இழுப்பதற்கு குரல் வளை தசைகளை பயன்படுத்தும். அப்போ தான் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஆழ்ந்த குரட்டையில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சீராக குரட்டை சத்தம் இருக்கும். ஒரு சில வினாடிகள் வந்து சத்தமே இல்லாத மாதிரி பதற மாதிரி நமக்கு பார்க்குறவங்களுக்கு எங்கே மூச்சிட்டு போயிட்டாரோ அப்படின்னு தோன்ற அளவில் ஒரு 4-5 வினாடிகள் சத்தமே இருக்காது. உடனடியாக தடாலென ஒரு சுர்ருன்னு இழுக்கிற ஒரு சத்தத்தோட மீண்டும் அது ஆரம்பிக்கும். இந்த தடால்னு சர்ருன்னு இழுக்கக்கூடிய சத்தம் வர்றது உடல் அனிச்சையாக குரல் வளை தசையை வந்து நல்லா வலுப்படுத்தி இழுக்கும் போது குரல் நாண்கள் அதிர்றதுனால தான் அப்படி ஒரு சத்தம் வருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நமக்கு மூச்சு சுவாச தடையினால் உடல் அனிச்சையாக செய்யக்கூடிய விஷயங்கள், தொடர்ந்து சீரான ஆக்சிஜன் உள்ளே போகாததுனால நுரையீரல்லையும் இதயத்துக்கும் வரக்கூடிய பல பிரச்சனைகளை இன்னைக்கு வந்து ரொம்ப உன்னிப்பாக மருத்துவ உலகம் கவனித்து, குரட்டை சரியான ஒரு விஷயம் இல்லை, குரட்டை உங்களுக்கு நிறைய இருக்குன்னா நல்லா சந்தோஷமாக தூங்கிட்டு இருக்கீங்க, நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம்னு நினச்சிக்காதீங்க, அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எப்படி வந்து இந்த குரட்டையை வந்து தடுக்கிறது? நம்ம சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் குரட்டையை நிறுத்தவே முடியலையே, எவ்வளவோ நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னென்னமோ சின்ன சின்ன டெக்னிக்லாம் பண்ணி பார்க்குறேன், ஆனாலும் எனக்கு வந்து குரட்டை குறைய மாட்டேங்குன்னு அவதிப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் வந்து சில நமக்கு அந்த குரட்டையோடு தூங்கக்கூடியவர்களுக்கு ஆக்சிஜன் சரியாக வருதா, தூக்கம் இயல்பாக ஆழ்ந்த தூக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வதற்கு இரவெல்லாம் வந்து அவர்களுடைய சுவாசத்தினுடைய அளவை, அவங்க உறிஞ்சக்கூடிய ஆக்சிஜன் அளவை வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்குறதுக்கெல்லாம் நவீன அறிவியல் நிறைய உபகரணங்களை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இவருக்கு வந்து இந்த குரட்டையினால் ஒரு ஆழ்ந்த தூக்கம் இல்லை, அதனால் ஒரு மூச்சு இறுக்கமும் ஆக்சிஜன் அளவு குறையுது அப்படிங்கிறத ஸ்லீப் அப்னியா அப்படின்னு சொல்லி நவீன அறிவியலில் அதை புரிந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருத்தருக்கு ஸ்லீப் அப்னியா இருக்குது அப்படின்னா அதனால் அவருக்கு வந்து நுரையீரல் சார்ந்து என்ன பிரச்சனை வரும், இதயம் சார்ந்து என்ன பிரச்சனை வரும், கவனக்குறைவுகள் கூட வருதுங்கிறாங்க. ஒருத்தருக்கு ஸ்லீப் அப்னியா நிறைய இருக்குது அப்படின்னா அவர் வந்து பகல் பொழுதுல ஒரு உற்சாகமாக அறிவாற்றலோட வேலை செய்ய முடியுமானா அதுவே ஒரு பெரிய இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குது. அப்படி ஒரு ஸ்லீப் அப்னியா இருக்கிற நபராக இருந்தார்னு வச்சுக்கோங்களேன், அவர் பகல் பொழுதுல ஒரு 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொட்டாவி வரும். அப்படி ஸ்லீப் அப்னியால இரவில் குரட்டையில் தூங்கிய தூக்கம் சரியாக இல்லாத நபர்களுக்கு காலையில் 10:30 11 மணிக்கு ஒரு இடத்துல லெக்சருக்கு உட்கார்றாங்க, அந்த லெக்சரில் மனம் உள்வாங்க மாட்டேங்குது அப்படின்னா தன்னை அறியாமல் தூங்கி போயிடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் சில பேர் வந்து வாகனங்களில் வண்டி ஓட்டும் போது கூட நேராக போயிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு சிந்திக்க வேண்டிய அதிக வேலை இல்லைங்கும் போது அதுலேயே ஒரு தூக்கம் வந்து அதனால் விபத்துக்கள் ஏற்படுறதெல்லாம் இன்றைக்கி அதிகமாக வந்திருக்கு.
வகுப்பறையில் வரக்கூடிய தூக்கம், இப்படி பல பகல் பொழுதுல தூக்கம் தள்ளுவதற்கு மிக முக்கியமான காரணம் இரவுல குரட்டையோடு இருக்கக்கூடிய அந்த ஸ்லீப் அப்னியா அப்படின்னு இன்றைக்கு அறிவியல் வந்து அதை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எதனால் இது ஏற்படுதுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு, அது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஏதாவது நோய் காரணங்கள் இருக்குது, இப்போ சைனசைட்டிஸ் இருக்குது, இல்லைன்னா தொண்டையில் வந்து சின்ன குழந்தையா இருக்குன்னா அடினாய்ட்ஸ் ரொம்ப இருக்குது, டான்சில்ஸ் இருக்குன்னா அதை சரி பண்ணணும், அதற்கான வைத்தியத்தை எடுத்துக்கொள்ளணும். சைனசைட்டிஸ்க்கு நிறையா நம்ம வந்து சித்த மருத்துவத்தின் மூலமாக முழுமையாக அதை வந்து குணப்படுத்த முடியும், கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். குழந்தைகளுக்கு வரக்கூடிய டான்சில்ஸ், அடினாய்ட்ஸ் எல்லாமே ரெஸ்பிரேட்டரி இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பாற்றல், சுவாச மண்டலத்தினுடைய நோய் எதிர்ப்பாற்றலை நல்லா கொண்டு வந்துட்டாலே அறுவை சிகிச்சையெல்லாம் இல்லாமல் அதை சரிப்படுத்த முடியும். அந்த சிகிச்சையை நம்ம வந்து சரியாக எடுத்துக்கொள்ளணும். அதனுடைய விவரத்தை இன்னொரு நாள் நம்ம பேசலாம். இன்னைக்கு வந்து அந்த சிகிச்சையை எடுத்துக்கொண்டதுக்கப்புறம் குரட்டை வராமல் இருப்பதற்கு என்ன வழிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த நோய்க்கான சிகிச்சை எடுத்ததுக்கப்புறம் நம்மளுடைய மூச்சு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து நம்ம வெறும் உடல் நலம் மட்டும், அதுக்கான மருந்து மட்டும் ஒரு மருத்துவம் கிடையாது. நல்ல மனநலம், உள்ள நலம் இருக்கணும். திரும்ப நோய் வராமல் இருப்பதற்கான யோக பயிற்சிகளும் ரொம்ப அவசியம். அந்த அடிப்படையில் குரட்டை வராமல் தடுப்பதற்கு மூச்சு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிராணாயாமம்னு இன்னைக்கு வட மருத்துவத்தில் சொல்கிற மாதிரி சித்த மருத்துவத்தில் யோக பயிற்சிகளில் நிறைய மூச்சு சார்ந்த பயிற்சிகள் சொல்லியிருக்காங்க. பிராணாயாமம் சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா மூச்சை ஆளுதல், மூச்சை ஆளுறது தான் அந்த பிராணாயாமங்கிறது. அதில் நம்ம தொடர்ச்சியாக அதிலே நிறைய பிரிவுகள் இருக்குது. கபாலபாதி பிராணாயாமம், சீத்தலை பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம், பஸ்திகா, இந்த மாதிரி முறைகளை இன்றைய யோகா தெரபிஸ்டெல்லாம் வகைப்படுத்தியிருக்காங்க. சரியான ஒரு யோக சிகிச்சையாளர்கிட்ட, சித்த மருத்துவர்கிட்ட போய் அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நுரையீரலில் நல்ல மூச்சை உள்வாங்கி இழுத்து நுரையீரலினுடைய மூன்று பங்குகளும், நம்மளுடைய அப்பர் ரெண்டு நுரையீரலோட பகுதி, நடுப்பகுதி, அடிப்பகுதி எல்லாமே மூச்சை உள்வாங்குவதற்கான பயிற்சிகளை அந்த யோக பயிற்சி கொடுத்துரும். அதை நல்லா பயன்படுத்திக்கணும். அப்புறம் உடல் எடை கூட இருக்குது அப்படின்னா அதுவே ஒரு முக்கியமான காரணம். நிறைய தொப்பை இருக்குது, அதனால் வந்து தொப்பை நிறைய இருந்தாலே அவருடைய இரவு படுக்கும் பொழுது அந்த சுவாசம் சரியாக இருக்காது. அப்போ அந்த உடல் எடையை குறைப்பதற்கு உரிய பயிற்சியையும் நல்லா எடுத்துக்கொள்ளணும். உணவு கட்டுப்பாடு, அதற்கான உணவு கட்டுப்பாடோடு சேர்ந்து சில நேரங்களில் எடையை குறைக்கணும்னா நல்லா குடம்புளி கஷாயம், குடம்புளி இல்லை வந்து அந்த புளிச்சாறை வந்து நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்கிறது. இது மாதிரி கொள்ளு கஷாயம் நல்லா எடுத்துக்கிறது, கொள்ளு சுண்டல் எடுத்துக்கொள்வது, இது மூலமாக எடையை கட்டுப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணணும். பால் பொருட்கள், அதிக இனிப்பு, அதிக கிழங்கு வகைகள், எண்ணெய் பலகாரங்கள், இந்த நொறுக்கு தீனிகள், இந்த விஷயத்தை முழுமையாக குறைச்சிக்கணும். அப்போ தான் வந்து எடை கூடாமல் தடுக்கும்.
இந்த மாதிரி எடை கூடாமல் தடுக்கக்கூடிய பயிற்சியும் எடுத்துக்கிட்டு அதோடு சேர்ந்து நல்லா தொப்பையை உடல் பருமனை குறைப்பதற்கு உரிய பழக்க வழக்கங்கள், உடல் பருமனை தொப்பையை குறைக்கிறதுக்குரிய பயிற்சிகள், உடல் பயிற்சிகளாக இருக்கட்டும், பிராணாயாம பயிற்சிகளாக இருக்கட்டும், யோகாசன பயிற்சிகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தொடர்ந்து செய்ய செய்ய தொப்பையினுடைய அளவு குறையும். அந்த அளவு குறையும் பொழுது அது மூலமாகவும் நமக்கு வந்து இந்த குரட்டை வர்ற தன்மை குறையும். அந்த காலத்தில் ரொம்ப சின்ன எளிய டெக்னிக் ஒன்று பண்ணுவாங்க. எப்போவுமே மல்லாந்து படுக்கும் பொழுது தான் குரட்டை சத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு பக்கமாக படுக்கும் பொழுது வலப்பக்கமோ இல்லை இடப்பக்கமோ ஒரு பக்கமாக படுக்கும்போது குரட்டை அதிகம் வராது. அப்போ அது ஏன் வருதுன்னா, நம்ம மல்லாந்து படுக்கும் பொழுது வயிறுனுடைய எடை, வயிறு வந்து உதரவிதானத்தை நல்லா தள்ளுறதுனால அதனால் வந்து இந்த குரட்டை ஒலி அதிகம் வரும், ரெஸ்பிரேட்டரி இது வந்து நிறைய வரும். அப்போ அந்த இதை குறைப்பதற்கு ஒரு பக்கமாக படுக்கிறத வந்து ஒரு அதுக்கு என்ன செய்வாங்கன்னா, பனியன் நம்ம போடுற படுத்திருக்கும் போது போட்டிருக்க பனியனில் பின்னாடி ஒரு சின்ன பேக் மாதிரி தைச்சு அதில் ஒரு பாலை வச்சுருவாங்க. அப்போ ஒரு ரப்பர் பால் அது முதுகு பகுதியில் இருந்ததுன்னா முதுகு படுக்க விடாது, தூக்கத்திலேயே வந்து ஒரு பக்கமாக புரள்றது, இந்த பக்கம் புரண்டு நாமளே அனிச்சையாக செஞ்சுருவோம். அந்த மாதிரி ஒரு பயிற்சி செய்வாங்க. நம்ம எல்லாம் ஒரு தலையணையை வைத்து கூட ஒரு பக்கமாக படுக்கிற ஒரு பணியை வச்சுக்கொள்ளலாம். மருத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய அந்த சைனஸ் தொந்தரவோ இல்லைன்னா டான்சில் தொந்தரவோ அதிகமாகாமல் இருப்பதற்கு மிளகை ரெகுலராக சேர்த்துக்கொள்ளணும். மிளகு கல்பம்னு சித்த மருந்து இருக்குது, அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். சீந்தில் சூரணம், இந்த சைனசைட்டிஸ், காது நோய், தொண்டை நோய் இது சார்ந்த எல்லாத்துக்குமே ரொம்ப எளிய ஒரு மூலிகை பொடி வந்து சீந்தில் தண்டு பொடி. அந்த சீந்தில் தண்டு பொடியை வந்து பவுடர் பண்ணி 6-6 ஸ்பூன் தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்ளலாம். சித்த மருத்துவத்தில் குரட்டைப்பழ தைலம்னே ஒன்று இருக்குது. குரட்டை பழங்கிறது நம்ம எலுமிச்சங்காயோட பெரிய அளவில் இருக்கும். அந்த பழம் சாதாரணமாக வந்து ஏரிக்கரைகளில் குளத்தங்கரையில் கிடக்கும். அது வந்து உணவாக பயன்படக்கூடிய பழம் கிடையாது, அது வந்து நச்சான பழம் அது. ஆனால் அந்த பழத்தினுடைய சாறை வந்து தலைக்கு தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா அந்த பழச்சாறில் வந்து நல்லெண்ணெய் போட்டு காய்ச்சுவாங்க, அவ்வளோதான். அந்த பழச்சாறு வந்து கொரட்டைப்பழ தைலம்னு பேர். அந்த கொரட்டைப்பழ தைலத்தை தலைக்கு தேய்ச்சி குளித்தோன்னா இந்த மூக்கில் இருக்க பாலிப்பு, மூக்கு தண்டில் இருக்கக்கூடிய அடைப்பு, சைனஸ் தொந்தரவுகளை நீக்கி குரட்டை ஒலி வராமல் ஆழ்ந்த தூக்கம் வருவதற்கு பயன்படும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். இதில் இன்னொரு அடிஷ்னல் பெனிஃபிட் என்னென்னா, கொரட்டைப்பழ தைலம் பயன்படுத்தணும்னா முடியும் நல்லா வளரும். ஸோ கொரட்டையும் போகும், முடியும் நல்லா வளரும். அந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறத நம்ம வழக்கத்தில் வச்சுக்கொள்ளலாம். ஸோ இப்படி எல்லா வகையிலையும் முயற்சி செஞ்சாதான் குரட்டையை வந்து முழுமையாக எடுக்க முடியும். நாம் அலட்சியமாக இருந்தோம்னா அந்த ஸ்லீப் அப்னியால், குரட்டையினால் மாரடைப்புகள் நிகழக்கூடிய தன்மை கூட அதிகம் இருக்குது. அதனால் ரொம்ப நமக்கு வந்து சாதாரண குரட்டை தானே ஆழமாக தூங்குறோம்னு நினச்சி அலட்சியப்படுத்திடாமல் முழுமையாக இதிலிருந்து விடுபடுவதற்கு வாழ்வியலை செதுக்கியும் உணவில் கொஞ்சம் அக்கறையோடு.